முதுகெலும்புல வலி அதிகமாகி முதுகு தண்டுவடத்துல பிரச்சனை இருக்கிறவங்க ஸ்பைன் சர்ஜரியில இருந்து தப்பிக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. முதுகு வலி அதிகமா இருக்கு, ஸ்பைன் சர்ஜரி தான் பண்ணணுன்ற சுச்சுவேஷன்ல இருக்காங்களா, அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
என்னடா நம்மளுக்கு வேற வழியில உங்களுக்கு ஆபரேஷன் தான் பண்ணணுமான்னு ஒரு சூழல்ல, ஆனால் முதுகு தண்டு இடத்துல கை வைக்க கூடாது, கலங்கி போய் இருக்கிறப்ப பிசியோதெரப்பி இதை பெஸ்ட் யாருங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி கூகுள் சர்ச்ல சர்ச் பண்ணேன். சர்ச் பண்ணதுல சாரோடது கிடைச்சிச்சு, பார்த்தேன், அவரை சந்திச்சேன். ஒரு மருந்து ஊசி எதுவுமே இல்லாம ஒன்பது டு ஒன்பது சாப்பிட்றதுக்கு மட்டும் ஒரு one hour rest, full day ட்ரீட்மெண்ட்டுங்கிறது இன்னைக்கு தான் என்னுடைய முதல் அனுபவம். உண்மையிலே சார் வந்து இந்த மூணு நாள் இதுல வந்து மாத்தி காமிச்சாரு.
ஹாய், நான் doctor Jayachandran, Sun Hospital, Madurai. இந்த வீடியோல நம்ம பார்க்க போற கண்டிஷன் ஒரு மூணு விதமான கண்டிஷன்ஸ் ஒரே பேஷண்ட்டுக்கு. ஃபர்ஸ்ட், அந்த பேஷண்ட்டுக்கு லிஸ்திசிஸ் இருக்கு, எலும்பு லேசா விலகி இருக்கு. அதோட அந்த பேஷண்ட்டுக்கு ப்ரொட்ரூஷன் இருக்கு, அதோட எக்ஸ்ட்ரூஷனும் இருக்கு. ப்ரொட்ரூஷனும் இருந்து எக்ஸ்ட்ரூஷன் வந்து ஆஸ்டியோஃபைட்டிக் எக்ஸ்ட்ரூஷன்லாம் வந்து அது எலும்பு நகண்டு வெளியில போய் காலுக்கு போற நரம்பு அழுத்துதுன்னா அப்ப எந்த அளவுக்கு சிவியரா இருக்குன்னு பாருங்க. அதே மாதிரி ஸ்பைனல் கேனல் டயமீட்டர் வந்து வெறும் ஃபைவ் எம்எம் ஃபோர் எம்எம் அந்த அளவுக்கு மோசமா இருக்கு. பேஷண்டோட பேரு சுந்தரசாமி, வயசு நாற்பத்தி ஒன்பது ஆகுது. அவர் ஒரு பிடிஓ, கிராம அலுவலர், அவர் கவர்மெண்ட் ஆபீசர். அவர் கிராமங்கள்ல போய் ஃபுல்லா வந்து ஜீப்ல மேடு பள்ளங்கள் இருக்கிற ரோட்ல ஃபுல்லா அலைஞ்சு ஒரு கம்மாய் ரோடு மோசமா இருக்கிற இடத்துக்கு போறோம்னா எல்லா இடத்துலயுமே போய் ஒவ்வொரு கிராமமா போய் பார்க்கக்கூடிய ஒரு ஆபீசர் அவர். அவருக்கு சில வருடங்களாவே சிவியரான பேக் பெயின். ஹாஸ்பிட்டல்ல பார்த்தா ஒன்னு மருந்து மாத்திரை கண்டினியூஸா சாப்பிடுங்க, பெயின் இல்லாம இருக்கும், இல்லைன்னா உடனே ஆபரேஷன் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவருக்கு ஆபரேஷன் பண்றதுக்கு விருப்பம் இல்லை, அது அவரே சொல்றாரு, ஏன்னு சொல்றாரு. பிளஸ் சாப்பிடுறதுனா கூட நின்னுட்டு தான் சாப்பிட முடியுது, அந்த அளவுக்கு வந்து மோசமா இருந்திருக்காரு. ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்காரு. நம்மளோட பேஷண்ட் ரிவ்யூ பார்த்துட்டு தான் நம்ம ஹாஸ்பிட்டல் வந்தாரு. நான் அவரோட ரிப்போர்ட்டை பார்த்துட்டு, சார் நீங்க கண்டிப்பா இங்க தங்கி இருந்தா பார்க்கணும்னே அவர் ஒத்துக்கவே இல்லை. அப்புறம் ஓபியா ரெண்டு மூணு நாள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஐபியா இன்பேஷண்டாவே வந்து ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் இருந்துட்டு அதுக்கப்புறம் திருப்பி மறுபடியும் ஓபியா பார்த்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் அவரை சரி பண்ணோம். சரி பண்ணோம்னு தான் சொல்லணும், நான் சரி பண்ணேன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா எங்க ஹாஸ்பிட்டலில் வேலை பார்த்த பிசியோதெரபிஸ்ட் ஸ்டாஃப்ஸ் தான் வந்து முழுக்க முழுக்க வந்து அவரை வந்து கம்ப்ளீட்டா சரி பண்ணி கொடுத்தாங்க. ஒரு டிஸ்க் ப்ரொட்ரூஷன், எக்ஸ்ட்ரூஷன் இப்படி ஒரு மிகப்பெரிய கண்டிஷனை ஆபரேஷன் இல்லாம மெடிசன்ஸ் இல்லாம கம்ப்ளீட்டா சரி பண்ணி கொடுத்தது எங்களுக்கே பயங்கர ஹாப்பி. சில பேஷண்ட்ஸ் நம்ம கம்ப்ளீட்டா கிளியர் பண்ணி கொடுக்கும் பொழுது அந்த பேஷண்டோட இம்ப்ரூவ்மெண்ட்டை பார்த்து நம்மளும் சந்தோஷப்படுவோம்ல, அது மாதிரி அவரோட ரிவ்யூ வருது பாருங்க. அவரோட ரிப்போர்ட்டையும் நான் ஆட் பண்றேன் பாருங்க. எதுக்காக இந்த வீடியோ? உங்களுக்கு டிஸ்க் ப்ரொட்ரூஷன் இருக்கு, இல்ல எக்ஸ்ட்ரூஷன் இருக்கு, இல்ல எனக்கு வந்து பயங்கரமான பெயின் இருக்கு, உங்களுக்கு ஸ்பைன் சர்ஜரி பண்ணணும்னு சொல்றாங்க அப்படின்னு எந்த ஒரு சுச்சுவேஷன் இருந்தாலும் சரி, உங்களோட ரிப்போர்ட்ஸை இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. பார்த்துட்டு நாங்க கால் பண்றோம். சில பேஷண்ட்டுக்கு பத்து நாள்ல சரியாகலாம், சில பேஷண்ட்டுக்கு பதினஞ்சு நாள் ஆகலாம். ஒவ்வொரு கண்டிஷனை பொறுத்து அது மாறுபடும். ஃபுல்லா சரி பண்ணணுன்ற நம்பிக்கையோட வாங்க, கம்ப்ளீட்டா சரி பண்ணி தர்றோம். Thank you.
இது சுந்தரசாமி சார் பேஷண்டோட எம்ஆர்ஐ ரிப்போர்ட். எந்த அளவுக்கு வந்து L five S one disc வந்து பல்ஜ் ஆயிருக்குன்னு பாருங்க. கம்ப்ளீட்டாவே வந்து டிஸ்க் வந்து நல்லா பல்ஜ் ஆயிருக்கு. அதே மாதிரி வந்து இந்த லெவல்லையும் பாருங்க எப்படி ஆயிருக்கு, இந்த லெவல்லையும் பாருங்க எப்படியா இருக்கு. வாங்க ரிப்போர்ட்டை பார்த்துட்டு அதுக்கடுத்து திருப்பி இந்த ஃபிலிம் நம்ம பார்ப்போம். எல் டூ எல் த்ரீ வெறும் ஃபைவ் எம்எம் இருக்கு, எல் ஃபைவ் எஸ் ஒன் வெறும் ஃபோர் எம்எம் தான் இருக்கு. இது இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்ப எடுத்த ரிப்போர்ட். வாங்க அவரோட இம்ப்ரெஷன் பார்த்தோம் அப்படின்னா அவருக்கு எலும்பு வந்து தேய்மானம் ஆயிருக்கு, டீஜெனரேஷன் ஆயிருக்கு. அதோட சேர்த்து எலும்பு வந்து லேசா வந்து விலகின மாதிரியான ஒரு position L five S one லெவல்ல வந்திருக்கு. சென்ட்ரல் டிஸ்க் ப்ரொட்ரூஷன், டிஸ்க் வந்து பல்ஜ் லெவலுக்கு அடுத்த லெவல் பிதுங்கி வெளியில வந்திருக்கு எல் டூ எல் த்ரீ லெவல்ல. அது இடுப்புல இருந்து காலுக்கு போற நரம்போட பாதைகளை அழுத்திக்கிட்டு இருக்கு. நார்மலான டிஸ்க் பல்ஜ் எல் த்ரீ எல் ஃபோர்ல எல் ஃபோர் எல் ஃபைவ் லெவல்ல நல்லாவே இருக்கு. அதுவுமே வந்து காலுக்கு போற நரம்பு அழுத்திக்கிட்டு இருக்கு. திரும்ப எல் ஃபைவ் எஸ் ஒன் லெவல்ல வந்து டிஸ்கோ ஆஸ்டியோபெட்டிக் எக்ஸ்ட்ரூஷன், எலும்பு லேசா விலகி எலும்போட பகுதியே விலகி எக்ஸ்ட்ரூஷன் ஆகி பிதுங்கி வெளியில வந்து இடுப்புல இருந்து காலுக்கு போற அந்த எஸ் ஒன் நர்வ் ரூட்டை லெஃப்ட் சைட்ல கம்ப்ளீட்டா கம்ப்ரஸ் பண்ணிட்டு இருந்தது. அவர் அதனாலதான் அவரால் நடக்கவே முடியாத அளவுக்கு அவர் ரொம்ப கஷ்டப்பட்டார். அளவுக்கு அதிகமான பெயின், உட்கார முடியல, நிக்க முடியல, நடக்க முடியல. எந்த ஹாஸ்பிட்டல் போனாலும் இவருக்கு ஆபரேஷன் தான் பண்ணணும்னு சொன்னது காரணம் இதுதான். இதுக்கு கம்ப்ளீட்டா எந்த மெடிசன்ஸும் இல்லாம நம்மளோட அட்வான்ஸ்டு பிசியோதெரபி டெக்னிக்ஸ் மூலமா இவர் இப்ப நார்மலா இருக்காரு. இப்ப வாங்க திருப்பி பில்ம பார்ப்போம். L two L three level எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க, L five S one level எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. நர்வ் ரூட்டை வந்து நல்லாவே வந்து கம்ப்ரஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு.
வணக்கம், என் பேர் சுந்தரசாமி. என்னுடைய வயது ஐம்பதாவது. நான் வந்து அரசு ஊழியராக பணிபுரிஞ்சு வருகிறேன். வட்டார ஆட்சியராக இருக்கிறேன். எனக்கு வந்து டிஸ்க் பிரச்சனை ஒரு நீண்ட நாள் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் ஒரு நான்கு ஆண்டுகளாக தொடர்ந்து டிஸ்க் பிரச்சனை, முதுகு வலி, ரொம்ப கடும் முதுகு வலியில இருந்தேன். பல இடங்கள்ல வைத்தியங்களை வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு வருடங்களாக தொடர்ந்து பார்க்க போக இப்படியே இருந்தேன். இப்போ என்ன ஆகி போச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரொம்ப கடுமையாக வந்துருச்சு எனக்கு வலி. அந்த கடும் வலியில சரியா வந்து வேலை கூட போக முடியாத ஒரு சூழல். எங்க வீட்டில் கூட வந்து நான் நின்றுட்டு சாப்பிட்றத பார்த்து மனைவி எல்லாருமே அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. கையில வந்து சமணம் போட்டு உட்கார்ந்த ஒருத்தர்னால திடீர்னு தன்னால உட்கார முடியலையே வீட்டுக்காரு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ரொம்ப ஃபீலிங் ஆகி போச்சு. டாக்டர்ஸ் என்ன சொல்லிட்டாங்கன்னா ஸ்கேன் எடுக்கணும்ட்டாங்க. அப்புறம் போய் ஸ்கேன் எடுக்கிறேன். ஸ்கேன் பார்த்ததுல இந்த வலிக்கு வந்து வேற வழி இல்லை, ஊசியை போட்டு மருந்து மாத்திரை சாப்பிட்டு எக்ஸசைஸ் பண்ணி பாருங்க, அப்படி இல்லைன்னா ஆப்ரேஷன் தான் பண்ணணும்னாங்க. ஆனா முதுகு தண்டுவடத்துல கை வைக்க கூடாது அப்படிங்கிறது நம்ம வீட்டில் இருக்க எல்லாரும் ஒரு இதனால தண்டுவடத்துல கை வச்சா இன்னமும் வந்து எனக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்தாண்டுகளுக்கு மேல இப்ப வேலை செய்ய வேண்டியிருக்கு. இந்த சூழல்ல இது செய்யலாமா வேணாமா பல விதமான ஒரு கட்டான ஒரு குடும்ப சூழல் வேற. இதுல இதுல யோசனை இல்லாத ஒரு ரெண்டு மணி நேரத்தை நானும் ட்ரீட்மெண்ட் பார்த்து ஒரு மாத விடுமுறை வேற போட்டு ரெஸ்ட்ல இருந்தேன். ரெஸ்ட்ல இருந்தப்ப என்னோட உடம்பு நல்லா இருந்துச்சு. ஆனா திரும்ப வந்து வேலைக்கு போன ஒரு வாரத்துல வலி வந்தோடனே இந்த பொங்கல் விடுமுறையை ஒட்டி என்னால வந்து சீட்ல கூட உட்கார முடியாம அப்பப்ப கை காலை ஆட்டிக்கிட்டு என்னடா நம்மளுக்கு வேற வழியில உங்களுக்கு ஆபரேஷன் தான் பண்ணணுமான்னு ஒரு சூழல்ல கலங்கி போய் இருக்கிறப்ப யதார்த்தமா வந்து கூகுள் சர்ச்ல பிசியோதெரபி இதை பெஸ்ட் யாருங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி கூகுள் சர்ச்ல சர்ச் பண்ணேன். சர்ச் பண்ணதுல சாரோடது கிடைச்சிச்சு. பொங்கலுக்கு அடுத்த நாள் வந்து சாயங்காலம் வந்து பார்த்தேன், அவரை சந்திச்சேன். அன்னைக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் மட்டும் இன்னைக்கு எடுங்க, எடுத்துட்டு ஒரு த்ரீ டேஸ் மட்டும் நீங்க எடுங்க, முதல் நாள் எடுத்து பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க தொடர்ந்து வந்து ரெண்டு நாளைக்கு இன்பேஷண்டா இருங்க, நைன் டு நைன் ட்ரீட்மெண்ட் எடுங்க, அதுக்கான வித்தியாசம் தெரியும் சொன்னாரு. அந்த முதல் நாள் அவங்க நைட்டு கொடுத்த ட்ரீட்மெண்ட்ல எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. அதனால அவங்க சொன்ன டயத்துக்கு முன்னாடியே நான் காலையிலேயே கரெக்டா வந்துட்டேன் இங்க. அதே மாதிரி எனக்கு வந்து நைட்டு ஒன்பது மணி. நான் கூட சார் ஏதோ ஏதோ நம்மள ஒரு நம்பிக்கை விட்டுருக்கானே ஏதோ ட்ரீட்மெண்ட் இருக்குன்னு சொல்றாருன்னு நினைச்சேன். ஆனா பிசியோதெரபியில ஒரு மருந்து ஊசி எதுவுமே இல்லாம ஒன்பது டு ஒன்பது சாப்பிட்றதுக்கு மட்டும் ஒரு one hour rest, full day ட்ரீட்மெண்ட்ங்கிறது இன்னைக்கு தான் என்னுடைய முதல் அனுபவம். ஏன்னா நான் கிட்டத்தட்ட ஒரு பத்து ஆண்டுகள் அந்த முதுவலியை சமாளிச்சு சமாளிச்சு ஓடி கடைசியில் ஆபரேஷன் கட்டத்துக்கு தான் நம்ம போக போறேன்னு இருந்த என்னுடைய சூழலை உண்மையிலே சார் வந்து இந்த மூணு நாள் இதில் வந்து மாற்றி காமிச்சாரு. இப்போ நான் என்னுடைய வேலையும் வந்து சுலபமாக போய் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அப்பப்போ ஏதாவது பிரச்சனைனா வந்து நீங்கள் ட்ரீட்மெண்ட் மட்டும் பார்த்துக்கங்க, ஒன்றும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை அப்படின்றாரு. அந்த இதில் இப்போ நான் பார்த்தீங்கன்னா ரொம்ப க்யூர் ஆகி என்னுடைய ரொட்டீன் ஒர்க் பார்க்குற நிலைமைக்கு வந்துட்டேன். எப்பயுமே என்னால் உட்காந்தானா காலை வந்து ஆட்டிகிட்டே இருப்பேன், நீட்டுவேன், மடக்குவேன், வேற வழி இல்லாமல் இருப்பேன். இப்போ நான் வாட்டுக்கு நேராக உட்காந்து என்னுடைய வேலையை வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எந்த விதமான வலியும் இப்போ வந்து இல்லை. உண்மையிலே மருந்து மாத்திரை இல்லாமல் கொடுத்த நம்மளுடைய டாக்டர் சாருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியும். எல் ஃபைவ் எஸ் ஒன் டிஸ்க்கு மருந்து மாத்திரை இல்லாம ஒரே இது வந்து நம்மளுக்கு சன் கிளினிக்ல வந்து நமக்கு கொடுப்பாங்க. அவரோட டாக்டர்ஸுக்கு வந்து கீழே வச்சுக்காம பாருங்களா, சாரோட ஜூனியர்ஸ் உண்மையிலே மிகப்பெரிய மகத்தானவங்க அவங்க ஒவ்வொருத்தரையும். அதில் எனக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தது டாக்டர் நவீன் சார். அது வந்து ரொம்ப கேர் எடுத்துக்கிறாங்க. நம்மளை வந்து ஒரு பேஷண்ட்டை நினைக்காம இவங்க எப்படியாவது சரி பண்ணி இவங்களை நல்லபடியாக அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா வந்து நம்மளும் பல இடத்துல ட்ரீட்மெண்ட்லாம் எடுக்கிறோம் பார்க்குறோம், அந்த பார்த்தோம் போனோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இல்லாம பொறுமையா இருந்து நேற்று என்ன நடந்துச்சு, இன்னைக்கு என்ன நடந்துச்சு ரிவ்யூ, இதுக்கு அதுக்கப்புறம் ஒரு வித்தியாசம் ட்ரீட்மெண்ட் ஓன்லையும் வித்தியாசம் வித்தியாசம் பண்ணி கொடுத்து அந்த வலி எந்த இடத்துல இருக்குன்னு கண்டுபிடிச்சு அதை சரி பண்ணி கொடுக்குறாங்க. அதனால உண்மையிலேயே எனக்கு ஆமாந்த வாழ்த்துக்களை இந்த சாருக்கு தெரிவிச்சு அந்த டீம் எல்லாத்துக்குமே ஆபரேஷன்ல இருந்து என்னை தப்பிக்க வச்சதுக்காண்டி அவங்களை மீண்டும் ஒரு வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன்.